ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பெட்டி கடைகளில் விற்கிற பால் பண்ணு தான் செய்ய போகிறேன். நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக வீட்டிலையே செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். பால் பண்ணு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதோட அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா, கொஞ்சம் போல் உப்பு. உப்போட அளவை கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துடாதீங்க. அதோட கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர், அதோட கொஞ்சம் வெது வெதுப்பான சூடில் இருக்கிற பால் சேர்த்துக்கலாம். எடுத்துருக்கிற மொத்த பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு பால்ஸ் கரெக்டான ஷேப்பில் இருக்கும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும், அப்போ தான் பால்ஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு குட்டி குட்டி பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். குலோப் ஜாமுன் பொரிக்கும் போது எந்தளவுக்கு நம்ம குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுப்போமோ அதே மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிக்கோங்க. ஏன்னா இது எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது இந்த பால்ஸோட சைஸ் கொஞ்சம் பெருசாகும், அதனால தான் சொல்கிறேன். நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற பெட்டி கடைகள்லாம் இந்த பால் பண்ணு தான் அதிகமாக வாங்கி சாப்பிட்ருக்குறோம். ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஸ்நாக்குன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பால் பண்ணு சுடுறதுக்கு நம்ம குட்டி குட்டி ஷேப்பாக எல்லா மாவுமே உருட்டி எடுத்தாச்சு. அடுத்து நல்லா காய வச்ச எண்ணெயில் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு பால்ஸாக இப்படி கடாய் ஓரமாக வச்சு போடுங்க. சென்டராக வச்சு போட்டிங்கன்னா நல்லா காஞ்சிட்ருக்கிற சூடான எண்ணெய் மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி போட்டுட்டு கரண்டியை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் ஒன்று போல் எல்லா பக்கமும் வெந்து வரும். அடுத்து இந்த பால் பண்ணுக்கு தேவையான பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் ரெண்டு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துருக்கிறேன். உங்களோட இனிப்புக்கு ஏற்ப நீங்கள் வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதோட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காவும் தட்டி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பு மேலே எடுத்து வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு பாகு பதம் வரணும், நல்லா திரண்டு பால் மாதிரி வரணும். அடுத்து நம்ம போட்ட பால்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு பாருங்கள். நல்லா செவக்காக சூப்பராக வெந்து வந்துருச்சு. சலசலப்பெலாம் அடங்கிட்டு எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எப்படி பால்ஸ் எல்லாம் எண்ணெய்க்குள்ளே சேர்த்தோமோ அதே மாதிரி கடாயில் ஒரு ஓரமாக வச்சு பால்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா செவக்க பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மொத்த மாவையும் நல்லா சுட்டு எடுத்தாச்சு. இப்போ பாகு எந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பாகு பதம் பாருங்கள், இல்லைனா ரொம்ப கெட்டியாயிரும். இந்த மாதிரி கொஞ்சம் கப்பில் தண்ணி வச்சுட்டு ரெடியாக இருக்கிற பாகை தண்ணிக்குள்ளே ஊற்றிட்டு இந்த மாதிரி திரட்டி எடுத்து பாருங்கள். உங்களுக்கு பால் உருட்டுறதுக்கு வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், பாகு இந்த மாதிரி பால் ஷேப்பில் இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கிற பால் பண்ண ரெடியாக இருக்கிற வெள்ளை பாகோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து கெட்டியாயிரும், கலந்து விடவே முடியாது. கலந்து விட கலந்து விட நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி.
வெள்ளைப்பாகுலாம் ஆறுனதுக்கப்புறம் எந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் பெட்டிக்கடை பால் பண்ணு டேஸ்ட்டாக சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்களோட குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.